வணக்கம். மூணாறில் உள்ள பொது மருத்துவமனைக்கு செல்லும் சாலையை சீரமைக்க 20 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மூணாறில் கம்பெனி நிர்வாகத்திற்கு சொந்தமான பொது மருத்துவமனைக்கு செல்லும் சாலையை சீரமைக்க கோரி பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் வலியுறுத்தி வந்த நிலையில் சாலைக்கு 20 லட்சம் ரூபாய் சீரமைப்பதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பல ஆண்டுகளுக்கும் மேலாக மோசமான நிலையில் இருந்த மூணாரின் பொது மருத்துவமனைக்கு செல்லும் சாலைக்கு இறுதியாக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த சாலையை புதுப்பிப்பதற்காக தேவிகுளம் பிளாக் பஞ்சாயத்து 20 லட்சம் ரூபாய் ஒதுக்கியுள்ளது. டெண்டர் நடவடிக்கைகள் முடிவடைந்த நிலையில் மழை குறைந்தவுடன் வேலைகள் துவங்கும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மூணார் நகரத்திற்கு அருகிலுள்ள பொது மருத்துவமனைக்கு செல்லும் அரை கிலோமீட்டர் நீளமான சாலை கடந்த 10 ஆண்டுகளாக முற்றிலும் சேதமடைந்து பெரிய குழிகளால் வாகனங்கள் செல்வது கடினமாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் பொதுமக்கள் மற்றும் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள், சுற்றுலா பயணிகள் உட்பட பலரும் இந்த மருத்துவமனையில் சிகிச்சைக்காக வருகிறார்கள். சாலையின் மோசமான நிலை காரணமாக அவசர நிலையிலுள்ள நோயாளிகளுடன் வரும் ஆம்புலன்ஸ்கள் கூட அதிக நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டிய நிலை இருந்தது. பாதசாரிகளுக்கும் அந்த சாலையில் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. சாலையை சீரமைக்க வேண்டும் என்று பல்வேறு அரசியல் கட்சிகள் பலமுறை போராட்டங்கள் நடத்தியிருந்தன. இப்போது நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதால் மூணார் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறியதாகும். MUNNAR_KL68 நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.